இயேசு சிலுவையில் பட்ட பாடுகளும் காயங்களும் அவற்றின் நோக்கமும் என்கின்ற இந்த தொடரில் இயேசுவின் முள்கிரீடம், தலையில் ஏற்பட்ட காயங்கள், வாய், செவிகள், கண்கள், முகம், முகத்தில் துப்பப்பட்ட உமிழ்நீர், முதுகு, மார்பு, இருதயம், கரங்கள், கால்கள், விலா என்று அவரது சரீரத்தில் தனித்தனியாக ஏற்பட்ட மிகவும் வேதனையான காயங்கள் எதற்காக? இந்த காயங்களுக்கு பின்னணியில் இருக்கும் ஆவிக்குரிய சத்தியம் என்ன? இந்த காயங்களை இயேசு அனுபவித்த நோக்கம் என்ன? இதனால் நமக்கு கிடைக்கும் ஆசீர்வாதங்கள் என்ன என்பது பற்றி ஒவ்வொரு பதிவிலும் ஒவ்வொரு இயேசுவின் உடலுறுப்பில் ஏற்பட்ட காயங்கள் பற்றி பார்த்து வருகின்றோம். இந்த மூன்றாவது எபிசோடில் இயேசுவின் முகத்தில் ஏற்பட்ட காயங்கள் மற்றும் இயேசுவின் முகத்தில் துப்பப்பட்ட உமிழ்நீர் பற்றியும் அதன் நோக்கங்கள் பற்றியும் இதனால் நமக்கு கிடைக்கும் ஆசீர்வாதங்கள் பற்றியும் விரிவாக பார்க்கலாம். ஒருவேளை நமது சேனல் நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரவில்லை என்றால் பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்கின்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். முதலாவதாக இயேசுவின் முகத்தில் ஏற்பட்ட காயங்களும் அதன் நோக்கங்களையும் பார்ப்போம். மனுஷனை பார்க்கிலும் அவருடைய முக பார்வையும் மனுபுத்திரரை பார்க்கிலும் அவருடைய ரூபமும் இவ்வளவு அந்த கேடு அடைந்தபடியினாலே அவரை கண்ட அநேகர் பிரமிப்படைந்தனர் என்று ஏசாயா ஐம்பத்தி ரெண்டு பதினாலு வசனம் சொல்கின்றது. இயேசுவை வாரினால் அடிக்கும்படியான பொறுப்பை பெற்ற ரோம போர் சேவகர்கள் அவர்களுடைய தொழிலில் தேர்ச்சி பெற்றவர்கள். அவர்கள் தங்களது கைகளினால் அவரை அறைந்தனர். அவரை வாரினாலும் கோலினாலும் அடித்தனர். இஸ்ரவேலுடைய நியாயாதிபதியை கோலினால் கன்னத்திலே அடிப்பார்கள் என்று மீகா ஐந்து ஒன்று சொல்கின்றது. அதுபோக அவர்கள் அவருடைய முகத்திலும் எச்சியை துப்பி அவருடைய சிரசிலும் முள்முடியை வைத்து ஏளனம் செய்தனர். இயேசுவின் முகத்தில் இப்படி கடுமையான காயங்களை ஏற்படுத்த இவைகளே போதுமானவை. ஆனால் அவருடைய சிரசில் வைக்கப்பட்ட முள்முடி அது அவருடைய நெற்றியையும் புருவங்களையும் கிழித்து முகத்தில் வீக்கமும் இரத்த கசிவும் அதிகமாக இன்னும் அவருக்கு உண்டாயிருக்கும். சேவகரின் பலத்த அடிகள் எல்லா இடங்களிலும் பட்டு சில அடிகள் இயேசுவின் முகத்தில் மிகவும் காயங்களை ஏற்படுத்தியிருக்கும். இயேசுவை குறித்து தீர்க்க தரிசனம் உரைத்த ஏசாயா, அடிக்கிறவர்களுக்கு என் முதுகையும் தாடை மயிரை பிடுங்குகின்றவர்களுக்கு என் தாடைகளையும் ஒப்பு கொடுத்தேன், அவமானத்துக்கும் உமிழ்நீருக்கும் என் முகத்தை மறைக்கவில்லை என்று ஏசாயா ஐம்பது ஆறு வசனத்தில் சொல்லியிருக்கின்றார். இந்த வேத பகுதியிலிருந்து இயேசுவினுடைய தாடை மயிர் பிடுங்கப்பட்டது என்று பார்க்கின்றோம். இப்படிப்பட்ட கொடூரங்கள் அவருக்கு அதிகமான வேதனைகளை கொடுத்தது மட்டுமல்லாமல் இயேசுவின் முகத்தை பார்ப்பதற்கு அகோரமாகவும் அந்த முகத்தையே உருக்குலைத்தும் அவருடைய சாயலே என்ன என்று தெரியாதபடிக்கு அவருடைய முகம் சின்னாபின்னமாக சிதைக்கப்பட்டிருக்கும் அல்லவா?
இந்த இயேசுவின் கொடூரமான பாடுகளை பற்றி சிறியதாக தெரிந்து கொள்ள ஏசாயா தீர்க்கதரிசிக்கு தரிசனம் கொடுக்கப்பட்டது. ஏசாயா புஸ்தகத்தின் தரிசனத்தை சற்று கவனித்து பார்ப்போம். எங்கள் மூலமாக கேள்விப்பட்டதை விசுவாசித்தவன் யார்? கர்த்தருடைய புயம் யாருக்கு வெளிப்பட்டது? இளங்கிளையைப் போலவும் வறண்ட நிலத்திலிருந்து துளிர்க்கின்ற வேரைப் போலவும் அவனுக்கு முன்பாக எழும்புகிறார். அவருக்கு அழகும் இல்லை, சௌந்தரியமும் இல்லை. அவரை பார்க்கும்போது நாம் அவரை விரும்பத்தக்க ரூபம் கூட அவருக்கு இல்லாதிருந்தது. அவர் அசட்டை பண்ணப்பட்டவரும் மனுஷரால் புறக்கணிக்கப்பட்டவரும் துக்கம் நிறைந்தவரும் பாடு அனுபவித்தவருமாக இருந்தார். அவரை விட்டு நம்முடைய முகங்களை மறைத்து கொண்டோம். அவர் அசட்டை பண்ணப்பட்டிருந்தார், அவரை எண்ணாமல் போனோம். மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நாமோ அவர் தேவனால் அடிபட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம். நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் நாம் குணமாகின்றோம் என்று ஏசாயா ஐம்பத்தி மூணு ஒன்று முதல் ஐந்து வசனங்கள் சொல்கின்றது. இந்த இரண்டாம் வசனத்தில் அவரை பார்க்கும்போது நாம் அவரை விரும்பத்தக்க ரூபம் அவருக்கு இல்லாதிருந்தது என்று பார்க்கின்றோம். பொதுவாக மனிதர்கள் ஒரு அழகான முகத்தை தான் பார்க்க விரும்புகின்றனர். எல்லாருக்கும் ஏதோ ஒரு விதத்தில் அழகு காணப்படும். யாரை கூர்ந்து கவனித்தாலும் அவர்களை குறித்து போற்றத்தக்க காரியம் ஏதோ ஒன்று இருக்கும். ஆனால் இயேசு சிலுவையில் பாடுபடும் போது அவரை குறித்து சொல்லப்பட்ட காரியம் என்னவென்றால், விரும்பத்தக்கதான ரூபம் அவருக்கு இல்லாதிருந்தது என்று சொல்லப்பட்டுள்ளது. அவருடைய முகத்திலோ சரீரத்திலோ எந்த ஒரு பகுதியும் விரும்பத்தக்கதாக இல்லாதிருந்தது. ஏனென்றால் அவருடைய ரூபம் முற்றிலும் காயப்பட்டு உருவை இழந்து முற்றிலுமாக சிதைக்கப்பட்டதாக காணப்பட்டது. பொதுவாக ஒரு விபத்து ஏற்பட்டால் மக்கள் அந்த விபத்தில் சிக்கிக் கொண்டவரை பார்ப்பதற்கே அவர்கள் முகத்தை திருப்பிக் கொள்வார்கள் அல்லவா? விபத்தில் அடிபட்டு உருக்குலைந்த அந்த சரீரத்தை பார்க்க எவருமே விரும்புவதில்லை. அப்படியென்றால் இயேசுவின் முகம் எப்படி காட்சியளித்திருக்கும் என்பதை சற்று சிந்தித்து பாருங்கள். இயேசுவின் முகம் அவ்வளவு சிதைந்து காணப்பட்டதினால் நம்முடைய முகங்களை அவரை விட்டு மறைத்து கொண்டோம் என்று ஏசாயா ஐம்பத்தி மூணு மூணு வசனம் சொல்கின்றது. பொதுவாக இயேசுவை குறித்து வரையப்படும் கார்ட்டூன் படங்களை நாம் பார்க்க முடியும். இயேசு சிலுவையை சுமந்தபடியான படங்களை கூட நாம் பார்க்க முடியும். ஆனால் சிலுவை படங்கள் கூட அடிபட்ட உருக்குலைந்தது போல இருக்கும் படத்தை, அந்த இயேசுவின் முகத்தை யாரும் படத்தில் வரைய மாட்டார்கள். பொதுவாக நாம் இயேசுவின் படங்களை பார்க்கும்போதே ஒரு அழகான படத்தை தான் நாம் பார்க்க விரும்புகின்றோம். ஆனால் சிலுவை காட்சியில் இயேசுவுடைய முகம் உருக்குலைந்து காணப்பட்டது. அவருடைய முகம் ஏன் இவ்வளவு உருக்குலைந்தது?
வேதாகமம் முழுவதிலும் இயேசுவை மணவாளனாகவும் சபையை அவருடைய மணவாட்டியாகவும் குறிக்கப்பட்டதை நாம் பார்க்க முடியும். இந்த இயேசுவாகிய மணவாளனின் அழகை குறித்து சாலமோனின் உன்னத பாட்டு ஐந்தாம் அதிகாரம் பத்து முதல் பதினாறு வசனங்களில் விவரிக்கப்பட்டிருக்கின்றது. என் நேசர் வெண்மையும் சிவப்புமானவர், பதினாயிரம் பேர்களில் சிறந்தவர். அவர் தலை தங்கமயமாக இருக்கின்றது. அவர் தலைமயிர் சுருள் சுருளாகவும் காகத்தைப் போல கருமையாகவும் இருக்கின்றது. அவருடைய கண்கள் தண்ணீர் நிறைந்த நதிகளின் ஓரமாக தங்கும் புறா கண்களுக்கு ஒப்பானவைகளும் பாலில் கழுவப்பட்டவைகளும் நேர்த்தியாக பதிக்கப்பட்டவைகளுமாக இருந்தது. அவர் கன்னங்கள் கந்தவர்க்க பாத்திகளைப் போல வாசனையுள்ள புஷ்பங்களைப் போலவும் இருந்தது. அவர் உதடுகள் லீலி புஷ்பங்களைப் போன்றது. வாசனையுள்ள வெள்ளை போலம் அதிலிருந்து வடிகின்றது. அவர் கரங்கள் படிக பச்சை பதிந்த பொன் வளையல்களைப் போல இருக்கின்றது. அவர் அங்கம் இந்திரநீல ரத்தினங்கள் இழைத்த பிரகாசமான யானை தந்தத்தைப் போல இருக்கின்றது. அவர் கால்கள் பசும்பொன் ஆதாரங்களின் மேல் நிற்கின்ற வெள்ளைக்கல் தூண்களைப் போல இருக்கின்றது. அவர் ரூபம் லீபனோனைப் போலவும் கேதுருக்களைப் போலவும் சிறப்பாக இருக்கின்றது. அவர் வாய் மிகவும் மதுரமாக இருக்கின்றது. அவர் முற்றிலும் அழகுள்ளவர். இவரே என் நேசர். எருசலேமின் குமாரத்திகளே, இவரே என் சிநேகிதர். சாலமோன் கடைசியாக வசனம் பதினாறில் அவர், அதாவது மணவாளனாகிய இயேசு கிறிஸ்து, முற்றிலும் அழகுள்ளவர் என்று முடிக்கின்றார். இங்கு இயேசு பூரண அழகுள்ளவராக, பூரணராக, சுத்தமுள்ளவராக, கரையற்றவராக, நாம் ஒவ்வொருவரும் அவரை கண்டு போற்றக்கூடியவராக வர்ணிக்கப்படுகின்றார். சங்கீதம் முப்பத்தி நாலு ஐந்து வசனம் கூறுகின்றது, அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசமடைந்தனர், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை என்று. அதாவது ஆண்டவரை நோக்கி பார்த்து அவருடைய முகத்தை தேடுகின்றவர்கள் பிரகாசமடைவார்கள், வெளிச்சத்தை பெறுவார்கள் என்று கூறப்பட்டுள்ளது. இயேசு தமது முகத்தின் காயங்களினால் அவர் சிந்திய அந்த இரத்தத்தை கொண்டு நம்முடைய அழுக்கை, நம்முடைய பாவங்களை நம்முடைய வாழ்க்கையிலிருந்து நீக்கி நம்மை அவருடைய பிரசன்னத்தினால் மெருகேற்றுகின்றார், பிரகாசிக்க பண்ணுகின்றார். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணி உன்மேல் கிருபையாக இருக்க கடவர் என்று எண்ணாகமம் ஆறு இருபத்தி ஐந்து சொல்லுகின்றதல்லவா? இவை அனைத்தையுமே பிசாசு அறிந்திருக்கின்றான். இயேசுவின் முகத்தை ஜனங்கள் தேடாமல் இருளிலேயே கடைசி வரை அவர்கள் இருக்கும்படியாக பிசாசு விரும்புகின்றான். இயேசுவின் முகத்தை தேடுகின்றவர்கள் பிரகாசம் அடைவார்கள், அவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை என்பதை பிசாசு அறிந்திருக்கின்றான். இதனால்தான் சாத்தான் போர் சேவகர்கள் மூலமாக இயேசுவின் முகத்தை சிதைத்து போட்டான். கர்த்தராகிய இயேசுவின் முகம் உருவற்று சிதைந்து போனது. ஆனால் பாருங்கள், அந்த நிலையில் கூட அவருக்கு அருகாமையிலே சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்த ஒரு கள்வன் அவரது உருவமற்ற முகத்தை நோக்கி பார்த்து அவன் முற்றிலுமாக மாற்றப்பட்டு இயேசுவோடு பரதீசுக்கு சென்றான் என்று லூக்கா இருபத்தி மூணு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு வசனங்கள் சொல்கின்றது.
அங்கு இருந்த ரோம நூற்றுக்கு அதிபதி ஒருத்தன் இயேசுவைப் போலவே அநேகர் சிலுவையில் அறையப்பட்டதை கண்டிருப்பான். ஆனால் அவை அனைத்தும் இயேசுவின் சிலுவை அறைதலைப் போல அல்ல. அந்த நூற்றுக்கு அதிபதி இயேசுவின் உருவமற்ற முகத்தை பார்த்து, மெய்யாகவே இவர் தேவனுடைய குமாரன் என்று கூறினான் என்று மத்தேயு இருபத்தி நாலு ஐம்பத்தி நாலில் பார்க்கின்றோம். இப்படியாக இயேசுவின் சிதைக்கப்பட்ட முகத்தை பார்த்த யாவரும் இரட்சிப்பை பெற்றுக்கொண்டனர். அவர்களுடைய வாழ்க்கை மாறி பிரகாசமடைந்தனர். அவர்கள் வெட்கப்பட்டு போகவில்லை. ஒருவேளை நீங்கள் இருளிலே ஜீவிக்கின்றீர்களா? ஆவிக்குரிய சோர்வை உணர்கின்றீர்களா? விடுபட முடியாத நிலைமையில் தவித்துக் கொண்டிருக்கின்றீர்களா? உங்களது போராட்டங்களிலிருந்து உங்களுக்கு விடுதலை வேண்டுமா? உங்களுடைய வாழ்க்கையில் வெளிச்சம் வேண்டுமா? அப்படியானால் காயப்பட்ட கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் முகத்தை பாருங்கள். ஏசாயா ஐம்பத்தி ஏழு வசனம் கூறுகின்றது, கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார், ஆகையால் நான் வெட்கப்படேன், நான் வெட்கப்பட்டு போவதில்லை என்று அறிந்திருக்கின்றேன், ஆதலால் என் முகத்தை கற்பாறையை போலாக்கினேன் என்று கூறுகின்றது. இந்த வசனத்தில் இயேசு தமது முகத்தை கற்பாறையை போலாக்கினார் என்பதன் அர்த்தம், இயேசு நமக்கு ஆசீர்வாதங்களை கொடுக்கும்படியாக நமது பாடுகளை அவர் மீது ஏற்றுக்கொண்டு கற்பாறையைப் போல அவரை உறுதிப்படுத்திக் கொண்டார் என்பதுதான். ஆகவே இயேசுவின் முகத்தின் காயங்களிலிருந்து சிந்தப்பட்ட இரத்தம் உங்கள் வாழ்க்கையை வெளிச்சமாக மாற்றும். நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. ஆகவே எழும்பி பிரகாசியுங்கள், உங்கள் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உங்கள் மேல் உதித்தது என்று ஏசாயா அறுபது ஒன்று வசனத்தில் கூறப்பட்டிருப்பது போலவே உங்களுக்கும் நடக்கும். அடுத்ததாக இயேசுவின் முகத்தில் துப்பப்பட்ட உமிழ்நீர் பற்றியும் அதன் நோக்கங்கள் பற்றியும் பார்ப்போம். அப்பொழுது இயேசுவின் முகத்தில் துப்பி அவரை குட்டினார்கள். சிலர் அவரை கன்னத்திலும் அறைந்தனர் என்று மத்தேயு இருபத்தி ஆறு அறுபத்தி ஏழு வசனம் சொல்கின்றது. அவர் மேல் துப்பி அந்த கோலை எடுத்து அவரை சிரசில் அடித்தனர் என்று மத்தேயு இருபத்தி ஏழு முப்பது வசனம் சொல்கின்றது. இந்த வசனங்களிலிருந்து நாம் அறிவது என்னவென்றால், புறஜாதியாரான ரோம போர் சேவகரும் ஆபிரகாமின் சந்ததியாகிய இயேசுவின் சொந்த ஜனங்களாகிய யூதர்களும் கூட இயேசுவின் முகத்தில் துப்பினர். யூதர்களின் பிரதான ஆசாரியன் இயேசுவை நோக்கி, நீ தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்துதானா என்று ஜீவனுள்ள தேவன் பேரில் கூறுமாறு கேட்டான். அதற்கு இயேசு, நீர் சொன்னபடிதான், அன்றியும் மனுஷகுமாரன் சர்வ வல்லவருடைய வலது பாரிசத்தில் வீற்றிருப்பதையும் வானத்தின் மேகங்கள் மேல் வருவதையும் இது முதல் காண்பீர்கள் என்று உங்களுக்கு நான் சொல்கின்றேன் என்று கூறியதை மத்தேயு இருபத்தி ஆறு அறுபத்தி மூணு அறுபத்தி நாலு வசனங்கள் சொல்கின்றது. இயேசுவினுடைய இந்த பதில்தான் பிரதான ஆசாரியர், மூப்பர்கள் மற்றும் அனைத்து ஆலோசனை சங்கத்தாருக்கும் கோபத்தை மூட்டியது. இயேசு தம்மை தேவனுடைய குமாரன் என்று கூறியதை அவர்கள் தேவதூஷணம் என்று தீர்மானித்து இவர் மரண தண்டனைக்கு பாத்திரர் என்பதை முடிவு செய்தனர். பிரதான ஆசாரியன் தன்னுடைய தீர்ப்பை அளித்த பின்பு அப்பொழுது அவருடைய முகத்தில் துப்பினார்கள் என்று மத்தேயு இருபத்தி ஆறு அறுபத்தி ஏழு பதிவு செய்கின்றது.
அடுத்ததாக ரோம போர் சேவகர் இயேசுவின் தலையில் முள்கிரீடத்தை வைத்துவிட்டு அவர் முகத்தில் துப்பினார்களாம். இயேசு தம்மை யூதருக்கு ராஜா என்று கூறியதினால் இந்த ரோம போர் சேவகர்கள் அவரை கேலி செய்து அவர் மீது எச்சியை துப்பினர். இந்த இரண்டு நிகழ்ச்சிகளிலும் இயேசுவின் முகத்தில் அவர்கள் துப்பியது அவர்களுடைய கோபத்தை வெளிப்படுத்துகின்ற மற்றும் கேலி செய்வதற்கான செயல்கள் என்பதை அறிகின்றோம். வேதாகமத்தை நாம் கவனமாக ஆராய்ந்து படித்தால் இயேசு அவருடைய எதிரிகள் அவர் முகத்தில் துப்புவார்கள் என்பதை முன்னறிந்திருக்கின்றார். மார்க்கு பத்து முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு வசனத்தில், இதோ எருசலேமுக்கு போகின்றோம், அங்கே மனுஷகுமாரன் பிரதான ஆசாரியரிடத்திலும் வேத பாரகரிடத்திலும் ஒப்புக் கொடுக்கப்படுவார். அவர்கள் அவரை மரண ஆக்கினைக்குள்ளாக தீர்த்து புறதேசத்தாரிடத்தில் ஒப்புக் கொடுப்பார்கள். அவர்கள் அவரை பரியாசம் பண்ணி அவரை வாரினால் அடித்து அவர் மேல் துப்பி அவரை கொலை செய்வார்கள். ஆகிலும் மூன்றாம் நாளிலே அவர் உயிரோடு எழுந்திருப்பார் என்று கூறியதை பார்க்க முடியும். ஏசாயா தீர்க்கதரிசியும் இதை பற்றிய தீர்க்க தரிசனத்தை ஏசாயா ஐம்பது ஆறு வசனத்தில் கூறியிருக்கின்றார். அவமானத்திற்கும் உமிழ்நீருக்கும் அவர் முகத்தை மறைக்கவில்லை என்று கூறியிருக்கின்றார். பொதுவாக இந்த உமிழ்தல் என்பது ஒருவரை புறக்கணிக்கவோ அல்லது அவரை அவமானப்படுத்தவோ செய்கின்ற செயல். இந்த உமிழ்தல் என்பது ஒரு ஏளனப்படுத்தும் செயல் என்று யோபு முப்பது பத்து வசனத்திலும் கூட நாம் பார்க்க முடியும். இந்த உமிழ்தல் என்பது ஒரு கோபத்தின் செயல் என்பதை எண்ணாகமம் பனிரெண்டு ஒன்று முதல் பதினாலு வசனங்களில் நாம் பார்க்க முடியும். இந்த உமிழ்தல் என்பது ஒரு தீர்ப்பளிப்பின் செயல் என்று உபாகமம் இருபத்தி ஐந்து ஐந்து முதல் ஒன்பது வசனங்களில் பார்க்க முடியும். இப்படியாக தேவனுடைய ஆக்கினையிலிருந்தும் அவருடைய நியாய தீர்ப்பிலிருந்தும் மனிதர்களின் ஏளனங்களிலிருந்தும் நம்மை மீட்பதற்காகவே தமது முகத்தில் மற்றவர்கள் எச்சி துப்பிய போதும் இப்படியாக ஏளனமாக உமிழ்ந்த போதும் கூட இயேசு அதை நமக்காக சகித்து கொண்டார். நம்முடைய தண்டனையை இயேசு ஏற்றுக்கொண்டு நமக்காக இடைவிடாமல் தேவனிடத்தில் பரிந்து பேசிக் கொண்டிருக்கின்றார். இயேசுவின் மனத்தாழ்மையும் இயேசுவின் பாடுகளும் தேவனோடு நமக்கு சமாதானத்தை ஏற்படுத்துகின்றது. மேலும் நமக்கு விதிக்கப்பட்ட கட்டளைகளின் சாபத்திலிருந்தும் இயேசு நம்மை விடுவித்து நம்மை ஏளனப்படுத்தும் வெட்கமான காரியங்களிலிருந்தும் இயேசு அனுபவித்த ஏளனம், அதாவது இயேசு துப்பப்பட்டது, நமக்கு பாதுகாப்பை அளிக்கின்றது. இந்த உமிழ்தல் என்பது ஒரு நோயை பரப்பும் செயல் என்பதை நாம் அனைவரும் அறிவோம். மருத்துவமனையின் எல்லா மூலைகளிலும் எச்சில் துப்பாதீர் என்கின்ற பெயர் பலகை வைக்கப்பட்டிருக்கின்றதல்லவா? ஒரு மனிதனின் உமிழ்நீரில் பாக்டீரியாக்களும் மற்றும் நுட்பமான கிருமிகளும் இருப்பதினால் மருத்துவமனையில் சுகாதாரம் காக்கப்படுவதற்காக இந்த முறை கையாளப்படுகின்றது. அதுபோக இப்போது பொது இடங்களிலும் கூட எச்சில் துப்பாதீர் என்று கவர்மெண்ட் எழுதி வைத்திருப்பதை நாம் பார்க்கின்றோம். இவை அனைத்துமே நோய்கள் பரவக்கூடாது என்பதற்காக நமது அரசாங்கம் இந்த பலகைகளை ஆங்காங்கே வைத்திருக்கின்றது. ஆனால் இயேசுவோ நம்முடைய நோய்கள் எல்லாவற்றையும் சுமந்து தீர்த்தார் என்று மத்தேயு எட்டு பதினேழு வசனம் சொல்கின்றது. சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்னு பத்தாம் வசனம் கூறுகின்றது, பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உனது கூடாரத்தை அணுகாது என்று.
நமது ஆண்டவர் வியாதிகளிலிருந்து மட்டும் நமக்கு சுகம் கொடுப்பதில்லை, நமக்கு எந்த தொற்று நோய்களும் வராமல் நம்மை பாதுகாக்கின்றார். யாத்திராகமம் பதினைந்து இருபத்தி ஆறு வசனத்தில் நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்று அவர் கூறுவதை பார்க்கின்றோம். ஏசாயா ஐம்பத்தி மூணு ஐந்து வசனத்தின்படி இயேசுவின் தழும்புகளால் நாம் குணமாகின்றோம். இப்படியாக இயேசு நமக்காக தாழ்த்தப்பட்டு இயேசு அனுபவித்த எல்லா மனசோர்வுகளும் நமக்கு இப்போது ஆசீர்வாதங்களாக மாறியிருக்கின்றது. நமது இயேசு கிறிஸ்துவின் முகத்தில் துப்பப்பட்ட உமிழ்நீர் நாம் தேவனுடைய கோபாக்கினையிலிருந்தும் நியாய தீர்ப்பிலிருந்தும் மற்றவர்களின் ஏளனத்திலிருந்தும் தப்புவிக்கப்பட்டு வியாதியிலிருந்து மீட்பையும் பெறுகின்றோம். அதே சமயம் இது நமது ஜீவியத்திற்கு சுகத்தையும் அபிஷேகத்தையும் தருகின்றது என்று பார்க்கின்றோம். இப்படியாக இயேசு பட்ட காயங்கள், பாடுகள், சகித்த கஷ்டங்கள் அனைத்துமே நமக்கு ஆசீர்வாதங்களும் நன்மைகளும் கிடைக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்திற்காகத்தான். இயேசுவின் மூலம் நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருக்கின்றோம். அடுத்த வாரம் செவ்வாய் மாலை ஐந்து மணிக்கு இயேசுவின் முதுகு மற்றும் மார்பில் ஏற்பட்ட காயங்கள் மற்றும் இயேசுவின் முடி பிடுங்கப்படுதல் பற்றியும் அவற்றின் நோக்கங்கள் பற்றியும் பார்ப்போம். காண தவறாதீர்கள். நம் Bible Wisdom Tamil சேனலுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். சிலுவையில் இயேசு பேசிய ஏழு வார்த்தைகள் என்கிற வீடியோக்களின் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. பார்க்காதவர்கள் பின்னர் பார்த்து கொள்ளுங்கள். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.